GAMCA MEDICAL அப்பாயின்மெண்ட்டை cancel பண்ணிட்டு புது appointment எடுக்க எத்தனை நாள் ஆகும்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கல்ஃபுக்கு வேலைக்கு போறதுக்காக நீங்க GAMCA MEDICAL போடும் பொழுது ஒரு சில medical சென்டர்ல உங்க உடம்ப செக் பண்ற டாக்டர்ஸ் உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃபிட் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அன்ஃபிட் கொடுத்துருவாங்க. இது ரெண்டுக்கும் இடையில உங்க உடம்பு செக் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க எதிர்பார்க்குற ரீடிங் ப்ராப்பரா வரலன்னா உங்களுக்கு ஃபிட்டும் கொடுக்காம அன்ஃபிட்டும் கொடுக்காம நாங்க செக் பண்ணி பார்க்கும் பொழுது இப்படி தெரியுது, நீங்க வேணும்னா வேற ஒரு medical சென்டர்ல போட்டு பாருங்கன்னு சொல்லிடுவாங்க. நாம வேற ஒரு medical சென்டர்ல மறுபடியும் GAMCA MEDICAL போடணும்னா ஏற்கனவே எடுத்த GAMCA MEDICAL appointment ஸ்லிப்பை ப்ராப்பரா cancel பண்ணணும். ஏன் cancel பண்ணணும்னா காம்கா appointment ஸ்லிப்போட வேலிடிட்டி முப்பது நாள். அந்த முப்பது நாள் முடியாம வேற ஒரு அப்பாயின்மெண்ட்டை எடுக்க முடியாது. அப்படி எடுக்கணும்னா ஏற்கனவே எடுத்த அப்பாயின்மெண்ட்டை cancel பண்ணணும். பண்ணுனாதான் வேற ஒரு GAMCA MEDICAL சென்டர்ல மறுபடியும் appointment எடுத்து நம்மளால மறுபடியும் medical போட்டு பார்க்க முடியும். உங்களுக்கு GAMCA MEDICAL புதுசாக appointment எடுக்கிறது, ஏற்கனவே எடுத்த அப்பாயின்மெண்ட்டை cancel பண்ணிட்டு மறுபடியும் வேற ஒரு GAMCA MEDICAL சென்டர்ல appointment எடுக்கிறது, இந்த மாதிரி GAMCA MEDICAL சம்பந்தமா எந்த உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களை கைட் பண்றோம். கால் பண்றதுக்கு முன்னாடி GAMCA மெடிக்கலை பத்தியும் அதுல வர ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்றது அப்படின்றத பத்தியும் இந்த ரெண்டு வீடியோல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம N K international YouTube சேனல்ல போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவையும் முழுசா பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு கால் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் GAMCA MEDICAL சம்பந்தமா நாங்க சொல்றது உங்களுக்கு புரியும். என் பேரு நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃப்ல இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸ்ல அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாம ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்க ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைல்ல இருக்கு. கல்ஃபுக்கு வேலைக்கு போறது சம்பந்தமா எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். இல்லைன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றோம்.